லூக்கா அதிகாரம் ஒன்பது. கேள்வி ஒன்று. பன்னிரண்டு சீஷரையும் வரவழைத்து எதற்காக அவர்களுக்கு வல்லமையும் அதிகாரமும் கொடுத்தார்? பதில்: சகல பிசாசுகளையும் துரத்தவும் வியாதியுள்ளவர்களை குணமாக்கவும். கேள்வி இரண்டு. பன்னிரண்டு சீஷர்களையும் எதற்காக அனுப்பினார்? பதில்: தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கவும் பிணியாளிகளை சொஸ்தமாக்கவும். கேள்வி மூன்று. எத்தனை அங்கிகளை கொண்டு போக வேண்டாம் என்றார்? பதில்: இரண்டு அங்கிகளை. கேள்வி நான்கு. யாருக்கு சாட்சியாக உங்கள் கால்களில் படிந்த தூசியை உதறி போடுங்கள் என்றார்? பதில்: உங்களை ஏற்றுக்கொள்ளாத ஊருக்கு சாட்சியாக. கேள்வி ஐந்து. சீஷர்கள் எங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து யாரை குணமாக்கினார்கள்? பதில்: பிணியாளிகளை. கேள்வி ஆறு. காற்பங்கு தேசாதிபதி யார்? பதில்: ஏரோது. கேள்வி ஏழு. இயேசுவை பார்க்க விரும்பினது யார்? பதில்: ஏரோது. கேள்வி எட்டு. இயேசு சீஷர்களை கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி எந்த வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போனார்? பதில்: பெத்சாயிதா. கேள்வி ஒன்பது. இயேசு யாரை சொஸ்தப்படுத்தினார்? பதில்: சொஸ்தமடைய வேண்டுமென்றிருந்தவர்களை. கேள்வி பத்து. சீஷர்கள் எத்தனை அப்பம் மாத்திரமுண்டு என்றார்கள்? பதில்: ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும். கேள்வி பதினொன்று. ஏறக்குறைய எத்தனை புருஷர் இருந்தார்கள்? பதில்: ஐயாயிரம். கேள்வி பன்னிரண்டு. அவர்களை பந்திக்கு எத்தனை பேராக உட்காரும்படி சொன்னார்கள்? பதில்: ஐம்பது ஐம்பது பேராக. கேள்வி பதிமூணு. மீதியான துணிக்கைகள் எத்தனை கூடை நிறைய எடுக்கப்பட்டது?
பதில் பன்னிரண்டு கூடை. கேள்வி பதினான்கு. ஜனங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்று எப்பொழுது கேட்டார்? பதில் சீஷரோடே கூட தனித்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கையில். கேள்வி பதினைந்து. நீர் தேவனுடைய கிறிஸ்து என்று சொன்னவன் யார்? பதில் பேதுரு. கேள்வி பதினாறு. ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் எப்படி என்னை பின்பற்ற கடவன் என்றார்? பதில் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு. கேள்வி பதினேழு. இயேசு யாரை கூட்டிக் கொண்டு ஜெபம் பண்ணுகிறதற்கு ஒரு மலையின் மேல் ஏறினார்? பதில் பேதுரு, யோவான், யாக்கோபு. கேள்வி பதினெட்டு. இயேசு ஜெபம் பண்ணுகையில் அவருடைய வஸ்திரம் எப்படி பிரகாசித்தது? பதில் வெண்மையாய். கேள்வி பத்தொன்பது. யார் மகிமையோடே காணப்பட்டார்கள்? பதில் மோசே, எலியா. கேள்வி இருபது. எருசலேமிலே நிறைவேற்றப் போகிற யாருடைய மரணத்தை குறித்து பேசிக் கொண்டிருந்தார்கள்? பதில் இயேசுவின் மரணம். கேள்வி இருபத்தி ஒன்று. தான் சொல்லுகிறது என்னதென்று அறியாமல் சொன்னவன் யார்? பதில் பேதுரு. கேள்வி இருபத்தி ரெண்டு. எது வந்து சீஷர்கள் மேல் நிழலிட்டது? பதில் ஒரு மேகம். கேள்வி இருபத்தி மூணு. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று எங்கே இருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று? பதில் மேகத்திலிருந்து. கேள்வி இருபத்தி நாலு. ஒருவன் சத்தமிட்டு யாரை கடாட்சித்தருள வேண்டும் என்று உம்மை வேண்டிக் கொள்கிறேன் என்றான்? பதில் தன் மகனை. கேள்வி இருபத்தைந்து. எது தன் மகனை நுரை தள்ள அலைக்கழித்து அவனை கசக்கின பின்பும் அவனை விட்டு நீங்குவது அரிதாயிருக்கிறது என்றான்?
பதில் ஒரு ஆவி. கேள்வி இருபத்தி ஆறு. டேஸ் சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருந்து உங்களிடத்தில் பொறுமையாயிருப்பேன்? பதில் விசுவாசமில்லாத மாறுபாடான சந்ததியே. கேள்வி இருபத்தி ஏழு. இயேசு யாரை அதட்டி இளைஞனை குணமாக்கினார்? பதில் அசுத்த ஆவியை அதட்டி. கேள்வி இருபத்தி எட்டு. எல்லாரும் எதை குறித்து பிரமித்தார்கள்? பதில் தேவனுடைய மகத்துவத்தை. கேள்வி இருபத்தி ஒன்பது. சீஷர்களுக்குள் எதனால் வாக்குவாதம் உண்டாயிற்று? பதில் தங்களில் எவன் பெரியவனாய் இருப்பான் என்கிற வாக்குவாதம். கேள்வி முப்பது. உங்கள் எல்லோருக்குள்ளும் எவன் சிறியவனாய் இருக்கிறானோ அவனே டேஷ். பதில் பெரியவனாயிருப்பான். கேள்வி முப்பத்தி ஒன்று. நமக்கு விரோதமாயிராதவன் யார் பட்சத்தில் இருக்கிறான்? பதில் நமது பட்சத்தில் இருக்கிறான். கேள்வி முப்பத்தி ரெண்டு. இயேசு எங்கே போக தமது முகத்தை திருப்பினார்? பதில் எருசலேமுக்கு. கேள்வி முப்பத்தி மூன்று. தூதர்கள் இடத்தை ஆயத்தம் பண்ணும்படி எந்த கிராமத்திலே பிரவேசித்தார்கள்? பதில் சமாரியருடைய ஒரு கிராமத்திலே. கேள்வி முப்பத்தி நான்கு. இயேசு எங்கே போக நோக்கமாயிருந்தபடியினால் அவ்வூரார் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை? பதில் எருசலேமுக்கு. கேள்வி முப்பத்தைந்து. ஆண்டவரே, எலியா செய்தது போல வானத்திலிருந்து அக்கினி இறங்கி இவர்களை அழிக்கும்படி நாங்கள் கட்டளையிட உமக்கு சித்தமா என்று யார் கேட்டது? பதில் யாக்கோபும் யோவானும். கேள்வி முப்பத்தி ஆறு. மனுஷகுமாரன் எதற்காக வந்தார்? பதில் மனுஷருடைய ஜீவனை ரட்சிக்கிறதற்கே. கேள்வி முப்பத்தி ஏழு. யாருக்கு தலை சாய்க்க இடமில்லை என்றார்? பதில் மனுஷகுமாரனுக்கு. கேள்வி முப்பத்தி எட்டு. மரித்தோர் யாரை அடக்கம் பண்ணட்டும் என்றார்? பதில் தங்கள் மரித்தோரை.
கேள்வி முப்பத்தி ஒன்பது, யார் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவன் அல்ல என்றார்? பதில், கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும். கேள்வி நாற்பது, யாரை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான் என்றார்? பதில், இந்த சிறு பிள்ளையை என் நாமத்து நிமித்தம் ஏற்றுக்கொள்கிறவன். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. God bless you.